அபிஷேக் சர்மா அதுக்கப்புறமா நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி ரெண்டு பேருடைய அபாரமான மிக கொடூரமான ஆட்டம் ஸோ இதன் காரணமா இந்த மேட்ச்ல என்னதான் நம்ம இந்தியா இன்னைக்கு நடந்த இந்த செகண்ட் டி ஆட்டத்துல தோல்வி அடைஞ்சிருந்தாலும் ஒரு கெத்து காற்ற சம்பவம் செஞ்சுட்டு தான் இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா கெத்தான ஒரு தோல்வியை தான் இப்ப அடைஞ்சிருக்காங்க சோ இதன் காரணமா என்னதான் இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா அவங்க ஜெயிச்சிருந்தாலும் நம்ம இந்திய பிளேயர்கள் அவங்க செஞ்ச சம்பவங்கள் தான் தற்போது எல்லாராலையுமே பாராட்டப்பட்டுக்கிட்டு புகழப்பட்டுக்கிட்டும் வருது ஸோ அது எல்லாமே இன்னைக்கு மேட்ச்ல என்னதான் நடந்திருக்கு அப்படி இந்த செகண்ட் டி ட்வெண்ட்டி மேட்ச்ல அப்படிங்கிற முழு மேட்ச்கான ஹைலைட்ஸ் டீடைல் வேற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம் வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க அதாவது இன்னைக்கு எம்சிஜி மெல்போர்ன் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல நம்ம இந்திய அணியும் ஆஸ்திரேலியா அணியும் செகண்ட் டி டுவெண்ட்டி ஆட்டத்தை இன்னைக்கு மத்தியானம் ஒன்னே முக்கால் மணி அளவுல விளையாண்டுருந்தாங்க சோ நம்ம இந்தியாவுக்கு கெட்ட நேரமோ என்னமோ தெரியல இன்னைக்குமே சூரியகுமார் யாதவ் அவரால டாஸ் ஜெயிக்க முடியல அதனால ஆஸ்திரேலியா அவங்க டாஸ் ஜெயிச்சு உஷாரா நம்ம இந்தியாவை பேட்டிங் பண்ண வச்சிட்டாங்க இப்படி இருக்க ஓபனராக சுப் கில் அதே போல அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே வந்தாங்க ரெண்டு பேருமே தடால் புட்டால்னு பயங்கரமா நம்ம இந்திய அணிக்காக அடிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா மேட்ச் துவங்கின அந்த ஃபஸ்ட் ஓவர்லேயே பந்து தலையில பட்டு கில் சுருண்டு விழுந்துட்டாரு அதன் காரணமா ஒரு மாதிரி டல்லான நிலைமைக்கு போன கில் பின்னாடியே பத்து பந்து லேண்டு அஞ்சு ரன் எடுத்து கில் அவுட் ஆகி வெளியேறினாரு ஸோ கில் போனா என்ன அடுத்ததா சூரியகுமார் யாதவ் அவர் வர போறாரு பொலக்க போறாரு அப்படின்னு நினச்சுக்கிட்டு இருந்தா பின்னாடியே அடுத்ததா பார்த்தீங்கன்னா புதுசா இன்னைக்கு சஞ்சீவ் சாம்சன் அவரை மூன்றாவது பிளேயராக இறக்கி விட்டாங்க இறக்கி விட்டாலும் இறக்கி விட்டாங்க ரெண்டு ரன்னுக்கே சஞ்சு சாம்சன் அவருக்கு கிடைச்ச இந்த பொன்னான வாய்ப்பை தவற விட்டு ரெண்டு ரன்லையே அவுட் ஆகி அதிர்ச்சியை கொடுத்தாரு ஸோ அதுக்கு அப்புறமாக தான் சூரியகுமார் யாதவ் நான்காவது பேட்ஸ்மேனாக உள்ள வந்தாரு ஆனா வந்த கையோடையே நான்கு பந்து மட்டுமே பண்ணி சூரியகுமார் யாதவ் அவரும் வந்த கையோடையே ஒரு ரன்னுக்கே அவுட் ஆனாரு ஸோ இதோட மட்டும் முடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது அடுத்ததாக உள்ள வந்த திலக் வர்மா அவரும் பாத்தீங்கன்னா இரண்டு பந்துக்கு ஒரு ரன் கூட எடுக்காம திலக் வர்மா அவரும் டக் அவுட் ஆகி வெளியேறினாரு ஸோ இப்படி அடுத்தடுத்து இந்தியா நம்பியிருக்க மிகப்பெரிய ஜாம்பவான் பேட்ஸ்மென்கள் எல்லாருமே சொற்ப ரன்களுக்கு அதுவும் வந்த கையோடைய அவுட் ஆனது அந்த இடத்துலயே இந்தியாவுடைய தோல்வி இந்த மேட்ச்சில் ஏறக்குறைய உறுதி ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம் ஆனாலுமே மறுமுனையில தான் பார்த்தீங்கன்னா மேட்சினுடைய முக்கியமான பேட்ஸ்மேனே நிற்கிறாரு அபிஷேக் சர்மா தொடர்ந்து இத்தனை விக்கெட்டுகள் விழுந்தாலும் அவர் விளையாடுற அந்த இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்டை குறையாம வர்ற பந்த எல்லாம் சிக்ஸர் ஃபோர்கள் அடிச்சு விக்கெட் விழுந்தாலும் என்னுடைய ஆட்டத்தில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி அபிஷேக் சர்மா வேகமாக விளையாண்டு இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்திக்கிட்டே இருந்தாரு ஆனால் அதுக்கு அப்புறமா வந்த அக்ஷர் பட்டேல் அவராவது அவருடைய சான்ஸை செம்மையா பயன்படுத்திக்குவாரு அப்படின்னு பார்த்தா அக்ஷர் பட்டேல் அவரும் ஏழு ரன்னுக்கு அவுட் ஆக அதுக்கு அப்புறமா இன்னும் ஒரே ஒரு பேட்ஸ்மேன் தான் இருக்காரு சிவம் துபே அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தா திடீர்னு கௌதம் காம்பீர் என்ன நினைச்சாரோ அப்படின்னு தெரியல லெப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் காம்பினேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக அபிஷேக் சர்மா அவருக்கு துணையா பேட்டிங் பண்றதுக்காக சிவம் துபே இருக்கிறப்பவே ஹர்ஷித் ராணா அவரை இறக்கி விட்டுட்டாரு இப்படி இருக்க ஹர்ஷித் ரானா அவருக்கு கிடைச்ச அந்த வேலையை கரெக்டா செஞ்சாரா அப்படின்னு சொல்ல தெரியல ஏன்னா முப்பத்தி மூணு பந்து விளாண்டு முப்பத்தி அஞ்சு ரன் விளையாண்டாரு மிடில் ஓவர்கள்ல விக்கெட் சரி இருந்து என்னதான் நம்ம இந்தியாவை காப்பாத்தியிருந்தாலும் அவர் விளையாண்ட அந்த பந்து அதே போல எடுத்த ரன்கள் என்னமோ ரொம்ப ரொம்பவே கம்மி தான் இதனால முப்பத்தி அஞ்சு ரன்னுக்கு ஹர்ஷித் ரானா அவுட் ஆனாரு ஆனா அதுக்கு அப்புறமா சிவம் துபே வந்ததுக்கு அப்புறமா கரெக்டா கடைசி அஞ்சு ஓவர் இருக்கு இந்தி அணியின் ஸ்கோரை அபிஷேக் இன்னும் அவுட் ஆகல சிவம் துபே உள்ள வந்திருக்காரு ஸ்கோர் எங்கேயோ போக போகுது அப்படின்னு பார்த்தா சிவம் துபே ஒரு ஃபோர் அடிச்சாரு அடுத்த பந்தே அவுட் ஆகி வெளியேறிட்டாரு சோ இதனால நம்ம இந்திய அணி ரொம்ப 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 மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க அபிஷேக் சர்மா ஒரு சிங்கிள் மேன் ஆர்மி மாதிரி நம்ம இந்தியாவை ரன் ஸ்கோர் உயர்த்த ஒத்த ஆளா பாடுபட்டுக்கிட்டு இருந்தாரு இப்படி இருக்க அதுக்கப்புறமா வந்த குல்தீப் டக் அவுட் அதே ஓவரில் ஒரு சில சிக்ஸர்கள் ஃபோர்கள் அடித்த அபிஷேக் சர்மா கடைசியா அவருடைய இன்னிங்ஸையுமே அறுபத்தி எட்டு ரன்ல எல்பி டபிள்யூ மூலயமா அபிஷேக் சர்மா அவர் அவுட் ஆகி வெளியேறினாரு ஸோ அதே ஓவர்ல திரும்பவும் கடைசி விக்கெட்டையுமே நம்ம இந்தியா காப்பாற்றிக்க முடியாம அவுட் ஆயிட்டாங்க இதன் காரணமா மிச்சம் எட்டு பந்து இருக்கு அதை விளையாட முடியாமலேயே நம்ம இந்திய அணி நூத்தி இருபத்தி ஐந்து ரன்னுக்கு எல்லா விக்கெட்டையுமே இழந்துட்டாங்க ஸோ நம்ம இந்தியா இந்த இடத்துல என்னதான் நூத்தி இருபத்தி ஐந்து ரன்னுக்கு மோசமா பேட்டிங் பண்ணி அவுட் ஆகியிருந்தாலும் ஓபனரா இறங்கினா அபிஷேக் சர்மா ஒத்த ஆளா கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டுருக்காரு அதுவும் இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்ல அபாரமா விளையாண்டு நம்ம இந்திய அணியின் ஸ்கோராக உயர்த்தியிருக்காரு ஸோ இந்த இடத்துல இந்திய அணியின் பேட்டிங் என்னதான் மோசமாக இருந்தாலும் அபிஷேக் சர்மா அவருடைய பேட்டிங்கை எல்லாருமே தற்போது பயங்கரமாக பாராட்டிக்கிட்டு வராங்க ஸோ இந்த நேரத்தில் நூற்றி இருபத்தி ஆறு ரன்கள் வெற்றியின் இழக்காக தற்போது ஆஸ்திரேலியா அணி அவங்க பேட்டிங் பண்ண வந்தப்ப அந்த இடத்துலையுமே செம்மையான சம்பவத்தை நம்ம தமிழக பிளேயர் வரும் சக்கரவர்த்தி ஒத்த அலா அவர் நிகழ்த்தி காட்டியிருக்காரு அதாவது இந்த சொற்ப டார்கெட்டை சேசிங் பண்ண வந்த ஆஸ்திரேலியா அணி ஃபர்ஸ்ட் நான்கு அஞ்சு ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விக்கெட் எழுக்கலை அஞ்சு ஓவருக்கெல்லாம் ஐம்பது ரன் எழுத்துட்டாங்க டிராவி சட் வழக்கம் போல நம்ம இந்தியா கிட்ட விளையாடுற மாதிரி கொடூரமாக அடிச்சு தலாசி தள்ளிகிட்டு இருந்தாரு அப்போதான் சீக்கிரமாகவே சூரியகுமார் நம்ம வருண் சக்கரவர்த்தியை அஞ்சாவது ஓவருக்கே போலிங் கொண்டு வர்றப்ப வருண் சக்கரவர்த்தி அவருடைய பாலையுமே சிக்ஸர் அடிக்க ட்ரை பண்ணி டிராவி சட் பாவம் இருபத்தி எட்டு ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு ஆனாலுமே விக்கெட் விழுந்தாலுமே ஆஸ்திரேலியா அவங்க அடங்குற மாதிரி இல்லை மிச்சல் மார்ஸ் அவர் ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு சர்று சருன்னு சித்தர்களாக அடிச்சுட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தார் ஸோ இதனால் நம்ம இந்தியா எங்கே இந்த மேட்ச்சில் போராட முடியாமல் ரொம்ப சீக்கிரமாக தோல்வி அடைஞ்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்போ அப்போ உள்ள வந்த நான்காவது பேட்ஸ்மேனாக பார்த்தீங்கன்னா உள்ள டிம் டேவிட் அவர் வராரு கரெக்டாக நம்ம வருண் சக்கரவர்த்தி அவரும் டிம் டேவிட் அவருக்கு பந்து போட போறப்ப டிம் டேவிட் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கத்தில் நகர்ந்து போயிட்டாரு ஸோ இதில் நம்ம வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பு ஆயிட்டாரு இப்படி இருக்க வருண் அடுத்த பந்து அவர் போடுறப்ப வருண் சக்கரவர்த்தி அவர் பந்து போடாமல் ஒரு நிமிடம் அப்படியே ஓரமாக போய் டிம் டேவிட் அவரை கலாய்ச்சி விட ஸோ இப்படி இருக்க வருண் சக்கரவர்த்தி வர்சஸ் டிம் டேவிட் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அவங்க இரண்டு பேருக்கு இடையே ஒரு மாதிரியான மியூச்சுவல் வார் அந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம் ஆனா வருண் சக்கரவர்த்தி அந்த ஓவர்லயே டிம் டேவிட் அவருடைய விக்கெட்டையும் வீழ்த்தி அந்த செம்மையான சம்பவத்தை அந்த ரிவேஞ்ச் சம்பவத்தை டிம் டேவிட்டுக்கு எதிராக நிகழ்த்தி அதே போல இன்னொரு இரண்டு விக்கெட்டையும் குல்தீப் அவரு எடுக்க ஆனால் குல்தீப் அவருடைய போலிங்ல எல்லாம் ஆஸ்திரேலியா பயங்கரமா பொழந்துட்டாங்க மூணு ஓவருக்கு நாற்பத்தி மூணு ரன்கள் கொடுத்துட்டாரு ஸோ இந்தியா சீக்கிரமாக தோல்வி அடையறதுக்கு குல்தீப் ஒரு வகையில காரணம் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறமா ஹர்ஷித் ரானா ஒரு கேட்ச் டிராப் இப்படி நிறைய சம்பவங்கள் நடக்க என்னதான் நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி நான்கு ஓவர் போட்டு இருபத்தி மூணு ரன் மட்டுமே கொடுத்தாரு இரண்டு விக்கெட்டையுமே வீழ்த்திருந்தாரு எக்கனாமிக்கல் வைஸாக பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அவர் ஒருத்தர் மட்டும்தான் ஒழுங்கா பந்து போட்டிருக்காரு மற்றபடி பும்ரா அவருடைய போலிங்லயுமே துவக்கத்தில் சிக்சர்கள் பவுண்டரிகள் என்னமோ அடிக்க தான் செஞ்சாங்க ஆனாலுமே பும்ரா அவரும் இரண்டு விக்கெட் வீழ்த்தினாரு ஸோ ஓவராலா ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்துட்டாங்க ஆனா ஆறு விக்கெட்டுகள் இழந்தாங்க ஆனா நம்ம இந்தியாவில தான் இந்த மேட்ச்ல இன்னும் ஒரு நூத்தி ஐம்பது இல்லைன்னா நூத்தி அப்படி எடுத்திருந்தா ஒரு நல்ல ஃபைட் கொடுத்துருக்கலாம் நிச்சயமா இந்த ஆட்டத்துல வெற்றியும் அடைஞ்சிருக்கலாம் ஆனாலுமே இந்த ஆட்டத்துல பேட்டிங் வைஸா எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே பொல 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 பொலனு விக்கெட்டுகள் எழுந்துகிட்டு இருந்தாலும் நம்ம அபிஷேக் சர்மா மொத்த ஆளா நின்று நம்ம இந்திய அணி அவர் பிளாண்டா பேட்டிங் இந்த இந்தியா என்னதான் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அபிஷேக் சர்மா அவரை எல்லாருமே பாராட்டிக்கிட்டே இருக்காங்க அதே போலதான் இந்த பக்கம் வருண் சக்கரவர்த்தி நம்ம இந்திய அணி பக்கம் எல்லாருமே மோசமா பந்து வீசி இருந்தாலும் வருண் சக்கரவர்த்தி அவர் ஒருத்தரா சிறப்பா பந்து வீசி நம்ம இந்திய அணி இந்த ஆட்டத்தில் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் டிம் டேவிட் அதே போல வருண் சக்கரவர்த்தி அவங்க இரண்டு பேருக்கும் இடையே நடந்த அந்த மைண்ட் வார் அதுல வருண் சக்கரவர்த்தி அவருடைய விக்கெட்டையுமே வீழ்த்தினது தற்போது வருண் அவரையுமே எல்லாருமே பாராட்டி தள்ளிக்கிட்டு வராங்க ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி ஆட்டம் ரத்தாயிடுச்சு செகண்ட் டி டுவெண்டி ஆட்டம் இந்தியா தோத்துட்டாங்க மிதி இருக்கிற மூன்று டி டுவெண்ட்டியுமே இந்தியா ஜெயிச்சா மட்டுமே இந்த டி டுவெண்ட்டிக்கான ட்ரோஃபியை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்துக்கும் இந்தியா தள்ளப்பட்டிருக்காங்க ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் மிச்சம் இருக்கிற மூன்று டி டுவெண்டி ஆட்டங்களும் எப்படி எப்படி நடக்க போகுது அப்படின்னு